பாறையாய் நான் மாறும்போது பலிபீடமாய் மாற வேண்டும். தனிமையில் நான் வாழும்போது நண்பனாய் வந்திட வேண்டும். இதுவே என் ஆசை, அதுவே என் உள்ளம், என் இயேசுவே நிறைவானவர். என் ஆசை நினைவில் என் இயேசு தெய்வமே, அவரின்றி நான் இல்லையே. என் ஆசை நினைவில் என் இயேசு தெய்வமே, அவரின்றி நான் இல்லையே. உறவுகள் மறையா, உணர்வுகள் மறையா, என் தெய்வமே நிறைவானவர். 25:6-24 இருக்கிறோம். என் இனிய உறவுகளே, தூய ஆவியானவரின் துணையோடு அன்னை மரியின் பரிந்துரையோடும் நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி 29:4, 5, 6. ஆண்டவரின் குரல் வலிமை மிக்கது. ஆண்டவரின் குரல் கேது மரங்களை முறிக்கின்றது. அவர் லெபனோன் கேதுரு மரங்களை முறித்து விடுகின்றார். லெபனோன் மலைகளை கன்றுக்குட்டி என துள்ள செய்கின்றார். சீயோன் மலையை காட்டெருமை கன்றென குதிக்கச் செய்கின்றார். நீதிமொழிகள் 14, 16, 17, 18. ஞானமுள்ளவர் விழிப்புடையவர், தீமையை விட்டு விலகுவார். மதிகேடரோ மட துணிச்சல் உள்ளவர், எதிலும் பாய்வார். எளிதில் சினங்கொள்பவர் மதிகேடானதை செய்வார். விவேகம் உள்ளவரோ பொறுமையோடு இருப்பார். பேதையர் அறியாமையுடையோர், விவேகமுள்ளோர் சூடும் மணிமுடி அறிவாகும். இன்றைய வாசகம் 2 அரசர்கள் நூலிலிருந்து 19, 9, 11, 14, 21, 31, 35, 36. என் பொருட்டும் என் ஊழியன் தாவீதின் பொருட்டும் நான் எருசலேமை பாதுகாத்து விடுவேன். இன்றைய தூய நற்செய்தி வாசகம் மத்தேயு 7, 6, 12, 14. பிறர் உங்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர்களோ அவற்றை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். இயேசு கூறியது, தூய்மையானது எதையும் நாய்களுக்கு கொடுக்க வேண்டாம். நாம் தினம் வாழ்க்கையில் சந்திக்கிற மனிதர்கள் இப்படி தான். எப்படின்னா, பேதையர் அறியாமையுடையோர், விவேகமுள்ளவர் சூடும் மணிமுடி அறிவாகும். நம்ம வந்துட்டு தினம் நம்ம நிறைய பேர் சொல்லிக்குவாங்க, நான் இன்டெலிஜென்ட்டு, நான் கிராஜுவேட்டு, அது இது அப்படின்ட்டுன்னு. ஆனால் இறை பற்றி இருக்க அவங்கக்கிட்ட நீங்கள் பார்க்கும்போது, எப்போ நீங்கள் சர்ச்சுக்கு போகிறீங்களான்னா எப்போல்லாம் எனக்கு டைம் கிடைக்குதோ அப்போ தான் போவேன். அந்த கடமை கட்டுப்பாடு கடவுளுக்கு பயந்தவங்களாக இருக்க மாட்டாங்க. ஆனால் தாவீது பாருங்கள், தாவீது கடவுள் வந்து சொல்கிறார், தாவீதின் பொருட்டு நான் எருசலேமை பாதுகாப்பேன்.
அப்படின்னா அவ்வளோ தந்தை மகன் போல தாவீதோ ஆண்டு இறைம கடவுளும் இருந்திருக்கிறாங்கோ. நம்ம மத்தேயு நற்செய்தி பார்க்கும்போது நம்ம எப்போவுமே பிறர்கிட்ட தான் நம்ம எதிர்பார்க்குவோம். இன்றைக்கி என்னுடைய வெட்டிங் ஆனிவர்சரி, இன்றைக்கி என்னுடைய பர்த்டே, இன்றைக்கி என்னுடைய பிள்ளைங்களது பர்த்டே, ஸோ எனக்கு யாராச்சும் எதுவும் தர மாட்டாங்களா? ஆனால் நான் மற்றவங்களுக்கு எதை தரேன்? நான் மற்றவங்களுக்கு அன்பை தரேன்னா, நான் மற்றவங்களுக்கு வெறுப்பை தரேன்னா, நான் மற்றவங்களுக்கு பகைமையை தரேன்னா, நான் எதை மற்றவங்களுக்கு கொடுக்குறேன்? இறை வார்த்தையை கொடுக்குறேன்னா, நான் கேட்கும், நான் படிக்கும் இறை வார்த்தையை மற்றவங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்னா, நம்ம அதான் ஆண்டவர் கேட்குறாரு, எதை நீங்கள் கேட்குறீங்களோ? ஆனால் வெறும் நம்ம மற்றவங்க செய்யலை செய்யலை செய்யலைன்னு மட்டும் சொல்வோம். நாம் எதை மற்றவங்களுக்கு செய்திருக்கிறோம்? நாம் சிந்திப்போம். அதான் தூய்மையானது எதையும் நாய்களுக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னா அந்த கனானிய பெண் வந்து கெஞ்சம், ஆண்டவரே என் பிள்ளை வீட்டில் சிக்காக இருக்குது, எனக்கு நீங்கள் குணப்படுத்துங்க உங்கள் இதுலேருந்து. அப்போ அவர் அந்த உவமையை சொல்லும்போது, நான் முதல்ல என்னுடைய பிள்ளைகளுக்கு தான், அப்புறம் தான் மற்றவங்களுக்குன்னு. அந்த டேபிள் மேலே அந்த விழுற அந்த நாய்க்குட்டிகள் தின்றதுன்னா எனக்கு கொடுங்களேன் அப்படின்ட்டுன்னு. ஆனால் அது மாதிரி கீழே போடுறது வேஸ்ட்டாக போகிறது தான் நாய்க்கு போடணும் அப்படின்னு. அப்போது அந்த பெண்ணு தன்னை தாழ்த்தி ஆண்டவர் அந்த அளவுக்கு கெஞ்சி கேட்பா. புறவினத்தாராக இருந்தாலும் ஆண்டவர் அவளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு. ஸோ நாமளும் இறைவனிடம் ஜெபிப்போம், கேட்போம், ஆசீரை பெறுவோம். நாம் எதிர்பாராமல் மற்றவர்களுக்கு எதை கொடுப்போம்? அன்பை கொடுப்போம், அன்பை கொடுப்போம். அன்போடு வாழ முயற்சி செய்வோம். ஒருவரொருவரை நேசிப்போம், மன்னிப்போம், மறப்போம். நம் வாழ்க்கையில் மிக மிக ரொம்ப கடுமையான ஒரு வார்த்தை என்னென்னா, மனதால் சொல்லுவோம், நான் மன்னிச்சிட்டேன்ப்பா, நான் அவங்கள எதுவும் சொல்ல மாட்டேன், நான் அவங்கள ஏற்றுக்கொண்டு நான் மன்னிச்சிட்டேன். ஆனால் உன் உள்ளத்தில் கை வைத்துப்பார், நாம் உண்மையாகவே ஒருவரை மன்னித்திருக்கிறோமா? நாம் உண்மையாகவே அந்த இடத்துல நம்ம மன்னித்திருந்திருந்தால் நமக்கு பகைமை தெரியாது, நமக்கு கோபம் வராது, நமக்கு நிறைய விஷயங்களில் நம்ம கோவப்பட மாட்டோம், நம்ம ஆத்திரத்தோடு எரிச்சல் கொள்ள மாட்டோம். அதனால் ஒருவரை ஒருவர் மன்னிப்போம், மறப்போம், நேசிப்போம், விவிலியம் வாசிப்போம், தினம் ஜெபமாலை செய்வோம், அன்னையின் இறைவனின் அன்பு பிள்ளைகளாக வாழ முயற்சி செய்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.